Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் ரவை வச்சு டேஸ்டியான குழி பணியாரம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கார பணியாரம் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் வறுக்காத ரவையை எடுத்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே ஊறட்டும். இது ஊற சமயத்தில் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து, கூடவே 2 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்பவும் பொன்னிறமாக ஆகணும் அவசியம் இல்லைங்க, கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் பொடியை கட் பண்ண 2 பச்சை மிளகாவை சேர்த்து, கூடவே பொடியை கட் பண்ண கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறினதும் 2 கரண்டி இட்லி மாவு சேர்த்து நல்லா புளிச்சி இட்லி மாவாக சேர்த்துக்குங்க. அப்போ நம்ம பன்னீர் நல்லா டேஸ்ட்டாக வரும். 2 டீஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ஒரு பிஞ்சளவு பெருங்காயத்தூளை சேர்த்து ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து 1/4 கப் துருவன் தேங்காவை சேர்த்து கடைசியாக நம்ம ரெடி பண்ண மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பேட்டர் ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால இப்போ கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்பவும் திக்க இல்லாமல் ரொம்பவும் தண்ணி இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குழி பணியாரத்துடைய பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண பேட்டரை இந்த மாதிரி குழியில் ஃபில் பண்ணிக்கலாம். எல்லா குழியிலையும் ஃபில் பண்ணதும் 2 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு 2 பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ நம்ம பணியாரம் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பணியாரத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான ரவா குழி பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி கார பணியாரம் செய்யாமல் இந்த மாதிரி ரவையை வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்கும். இட்லி தோசை இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி பணியாரத்தை செஞ்சு பாருங்க. இந்த டேஸ்டியான பணியார ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.